அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான நிகழ்விலே நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய நபர் எம் அசார் அஹ்மது கான், MA, தென்னக ரயில்வே, பெரம்பூர், சென்னை. அசார் சார் அப்படின்னு நாங்கள் பாசத்தோடு அழைப்போம். 2013இல் பிலாலி அரபிக் கல்லூரியில் ஓதி கொண்டிருக்கிற போது ஒரு 3-4 வருடங்கள் அகாடமி டிபார்ட்மெண்ட்டில் பிலாலியால் பணி செஞ்சாங்க. தொடர்ந்து அகாடமியில் காலேஜ் மாணவர்களுக்கு வகுப்பெடுக்கிறது, ஊக்கம் கொடுக்கறது, தனிப்பட்ட மாணவர்களோட நல்ல பழக்கம், நல்ல ஒரு ஒரு மோட்டிவேஷனானவங்க. தொடர்ந்து பயங்கரமான ஹார்ட் ஒர்க், எப்படியாவது PhD பண்ணணும்னு சொல்லி அதுக்கு பிறகு ஜமால்லலாம் தங்கியிருந்தாங்க. அதுக்கு பிறகு நம்ம கம்பத்தை சார்ந்தவங்க தான், உத்தமபாளையம் இதில் உள்ளவங்க தான். அதற்கு பிறகு ரயில்வே எக்ஸாம் RRC அந்த எக்ஸாமை எழுதி அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையால் போஸ்டிங்கும் கிடச்சி இன்றைக்கி சென்னையில் ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் சார் அவங்க வேலை செய்கிறாங்க. எப்பயுமே ரொம்ப பாசமாக அக்கறையாக ஓதக்கூடிய காலத்திலேயே சரி ரொம்ப அக்கறையோடு இருப்பாங்க. அப்போ கூட எனக்கு ஓதுற காலத்தில் ஒரு டைம் வந்து என் பிறந்த நாளைக்கு ஒரு டிக்ஷனரி வாங்கி கொடுத்தாங்க. சின்ன டிக்ஷனரி. என்ன சார் ஞாபகம் இருக்கா சார்? சார் அந்த மாதிரி ஒரு இரக்க குணம் உள்ளவங்க. அப்போ இன்னொருத்தருக்கு ஒருத்தருக்கு பிறந்த நாளுக்கு சார் கிஃப்ட்டு பண்ணாங்க. நான் போய் சண்டைக்கு நின்றேன். என்ன சார் அந்த பையனுக்கு மட்டும் கிஃப்ட்டு பண்ணுறீங்க, எனக்கெல்லாம் கிஃப்ட்டு பண்ண மாட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். அது பிறகு சார் வந்து ஒரு அழகான சின்ன டிக்ஷனரி கைக்குள்ளே வச்சுக்கிற மாதிரி இவ்வளோ பெரிய டிக்ஷனரி இங்கிலீஷ் டு இங்கிலீஷ் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. சாருக்கு நிறைய மாணவர்களுக்குனா மறந்துருக்கும், எனக்கு மறக்கல். அந்த மாதிரி எப்பயுமே ஒரு எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் அவ்வப்போது கம்பத்துக்கு வந்தால் ஊக்கம் தரக்கூடிய ஒரு நல்ல ஒரு சீதேவி தான். கடந்த வருஷம் திருமணம் நடைபெற்றுச்சு. சார் அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஆனால் மிகப்பெரிய என்னுடைய ஒரு இது மதரசாவுடைய சூழலில் அந்த வலிமா விருந்துக்கும் போக முடியாமல் ஒரு போயிருச்சு. சார்கிட்ட இந்த நேரத்தில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். சார் காலைல வந்தோடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே கேட்டாங்க, பார்த்தீங்களா என் வலிமாவுக்கு வராமல் போயிட்டீங்க அப்படி. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. போகக்கூடாது அப்படின்ற எண்ணம் வந்து கற்பனையில் கூட கிடையாது. கண்டிப்பாக போகணுன்ற பெரிய அவா இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு மதரசாவுடைய இதில் ரொம்ப அட்மிஷன் டைமோ ஏதோ ஒரு டைம் அது போக முடியாத ஒரு சூழல். ஆனால் அன்னைக்கு இக்பால் உஸ்தாது சாரோட இதுக்கு நிறைய பேர் வந்திருந்தாங்க. அதாவது நாங்கள் ஓதக்கூடிய காலத்தில் ஓதன மாணவர்கள் பட்ட நிறைய மாணவர்கள் அந்த வலிமால கலந்துக்கிட்டாங்க. உஸ்தாதுமார்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்படி தான் கடந்த வருஷம் இக்பால் உஸ்தாது வந்தாங்க. நம்ம கூட இங்கே கூட்டிகிட்டு வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க வச்சோம். அந்த மாதிரி சார் ரொம்ப இதுவானவங்க, ரொம்ப மோட்டிவேஷனானவங்க. ஏன்னா இந்த சாருடைய அமைப்புக்கு பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் அங்கே படிக்கக்கூடிய காலத்தில் அந்த இங்கிலீஷ் வேர்ட்ஸுகளை நல்லா சொல்லுவாங்க.
அதாவது புது புது வார்த்தைகளை ஆங்கிலத்தில் சொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவங்க. அது ஆச்சரியமாக இருக்கும். அதாவது ஒரு மானாவுக்கு பல இங்கிலீஷ் வார்த்தையை சொல்லுவாங்க, அது அழகாக உச்சரிப்போடு சொல்லுவாங்க. பசங்க சில நேரங்களில் குசும்புத்தனமாக ஃப்ரெண்ட்ஷிப்பாகவும் என்ன செய்வாங்க, சார்கிட்ட விளையாடுவாங்க, சாரை கோவப்படுற மாதிரி ஆக்ஷனும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு நட்பான ஒரு அமைப்பு பிலாலி அரபிக் கல்லூரியிலே சார் பணியாற்றினாங்க. தற்போது நம்முடைய கல்லூரிக்கு வருகை தந்திருக்கிறாங்க. நம்ம மாணவர்களும் இன்ஷா அல்லாஹ் ஏதோ ஆலிம் மட்டும் இல்லாமல் அவங்க எல்லா விதத்துலேயும் சாதனை படைக்கணும்னு தொடர்ந்து நம்ம ஊக்கம் தந்துக்கிட்டே இருக்கோம், வழிகாட்டுறோம், அதுக்கான முயற்சிகளை நம்மால் ஆன முயற்சிகளை நம்ம எடுக்கிறோம். அதனால் சார் மாணவர்கள்ட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னு சொன்னப்போ கண்டிப்பாக நான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா ஒரு ரயில்வே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்க்குறாங்கன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதனால் சார் அவர்களுக்கு தற்போது நம்ம இடத்துல பேசுவாங்க. அல்லாஹு தஆலா மென்மேலும் அவருடைய பணியை சிறக்க வைக்க வேண்டும். அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அவளுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியத்தையும் எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக என்ற துவாவோடு அல்ஹம்துலில்லாஹ். சார் அவங்க பல்வேறு விளக்கங்களை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. நம்மளாம் வந்து ஒரு சோம்பேறியாக நம்ம இருக்கிறோம், ஒரு லேசியாக, ஒரு வந்து ஒரு லட்சியம் இல்லாமல், நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியாக பயன்படுத்தாமல் ஒரு மாதிரியாக இருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் வந்து வாய்ப்புகள் கிடைக்காம சார்லாம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, அவங்க வயசு என்ன, அவங்களுடைய பயணங்கள் என்ன அப்படிலாம் பார்த்தா அவங்களுடைய அந்த சூழ்நிலைகள், அவங்களுடைய உடல்நிலைகள் இதெல்லாம் தாண்டி ரொம்ப கடுமையாக ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒரு அரசு வேலை வாய்ப்புக்கு போய் இன்றைக்கி அல்லாஹ்வோட கிருபையில திருமணம் முடித்து ஒரு கண்ணியமான அமைப்பில் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு இதெல்லாம் சார் மாதிரி ஆட்கள் நமக்கு ஒரு படிப்பினை. எல்லாமே நமக்கு சிறப்பாக அமைஞ்சு நம்ம இதை அடையலை அப்படின்ட்டா நம்மளை விட ஒரு துர்பாக்கியசாலி யாரும் கிடையாது. அதாவது எதுவுமே இல்லாமல் இப்படி அடையிறவங்களுக்கு மத்தியில் எல்லா வழிகாட்டுதலும் இருந்து நம்ம ஒரு எல்லையை, ஒரு சாதனையை, ஒரு அச்சீவ்மெண்ட்டை நம்ம அடையலை அப்படின்னா நம்மளை மாதிரி உலகத்தில் ஃபெயிலியர் ஆகக்கூடியவங்க யாருமே இருக்க முடியாது. அதில் வரக்கூடிய காலங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி உலக கல்வியிலும் மார்க்க கல்வி இரண்டிலேயும் சாதனை படைக்கக்கூடிய நல்ல பெரும் வாய்ப்பை அல்லாஹு தஆலா தந்தருள் புரிவானாக. சிறிய அழைப்பேற்று வருகை தந்து நமக்கு நம்முடைய கருத்துக்களை ஷேர் பண்ண அசார் சார் அவர்களுக்கு மிக்க நன்றியும் ஜஸாக்குமுல்லா ஹைரல் ஜஸா. அல்லாஹு தஆலா எல்லா வளமும் நலமும் தந்து மென்மேலும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் டிபார்ட்மெண்ட்டில் இன்னும் சிறப்பான போஸ்டிங்கை நீங்கள் அடையணும், இன்னும் உங்களுடைய சேலரி கூடணும், நிறைய பேருக்கு நீங்கள் உதவி செய்யணும் என்ற நல்ல பெரும் துவாவை இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். சல்லு அலன் நபி.